இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்டு பயன்பெற உங்களை ஆண்டவரது பெயரால் அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
என் மாட்சி உன்மேல் பட உன் அழகு நிறைவுற்று விளங்கிற்று. நீயோ வேசித்தனம் செய்தாய். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினைந்து, அறுபது, மேலும் அறுபத்தி மூன்று முடிய. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, எருசலேமுக்கு அதன் அருவருப்புகளை சுட்டிக்காட்டு. நீ சொல், தலைவராகிய ஆண்டவர் எருசலேமுக்கு கூறுவது இதுவே: நீ தோன்றியதும் பிறந்ததும் கானான் நாட்டிலே. உன் தந்தை ஓர் எமோரியன், உன் தாய் ஓர் இந்தியல். நீ பிறந்த வரலாறு இதுவே. நீ பிறந்த அன்று உன் கொப்புள் கொடி அறுக்கப்படவில்லை. நீ நீராட்டப்பட்டு தூய்மை ஆக்கப்படவில்லை. உப்பு நீரால் கழுவப்படவில்லை. துணிகளால் சுற்றப்படவும் இல்லை. உன்னை இரக்கத்துடன் கண்ணோக்கி உனக்காக வருந்தி இவற்றுள் ஒன்றையேனும் உனக்கு செய்வாரில்லை. ஆனால் நீ திறந்த வெளியில் எறியப்பட்டாய். ஏனெனில் நீ பிறந்த நாளிலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்டாய். அவ்வழியாய் கடந்து போன நான் உன் அருகில் வந்து உன் இரத்தத்தில் நீ புரள்வதைக் கண்டு இரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி வாழ்ந்திடு என்றேன். ஆம், இரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி வாழ்ந்திடு என்றேன். உன்னை வயல் வெளியில் வளரும் பயிர் போல் உருவாக்கினேன். நீ வளர்ந்து பருவம் எய்து அழகிய மங்கையானாய். உன் கொங்கைகள் உருப்பெற்றன, உன் கூந்தலும் நீண்டு வளர்ந்தது. ஆயினும் நீ ஆடையின்றி திறந்த மேனியலாய் நின்றாய். அவ்வழியாய் கடந்து போன நான் உன்னை நோக்கினேன். அப்போது நீ காதார் பருவத்தில் இருந்தாய். நான் என் ஆடையை உன்மேல் விரித்து உன் திறந்த மேனியை மூடினேன். உனக்கு உறுதிமொழி தந்து உன்னோடு உடன்படிக்கை செய்தேன். நீயும் என்னுடையவள் ஆனாய் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நான் உன்னை நீராட்டி உன் மேலிருந்த இரத்தத்தை கழுவி துடைத்து உனக்கு எண்ணெய் பூசினேன். பூ பின்னல் உடையால் உன்னை உடுத்தி தோல் காலணிகளை உனக்கு மாட்டி மெல்லிய துகிலை உனக்கு அணிவித்து நார்ப்பட்டால் உன்னை போர்த்தினேன்.
அணிகலன்களால் உன்னை அழகு செய்தேன். கைகளுக்கு காப்புகளும் கழுத்திற்கு சங்கிலியும் இட்டேன். மூக்குக்கு மூக்குத்தியும் காதுகளுக்கு தோடுகளும் தலையில் அழகிய மணிமுடியும் அணிவித்தேன். பொன்னாலும் வெள்ளியாலும் நீ அணி செய்யப்பட்டாய். நார்ப்பட்டு மெல்லிய துகிலும் பூப்பின்னல் ஆடையும் உன் உடைகள் ஆயின. மாவும் தேனும் எண்ணெயும் உன் உணவாயின. நீ மிக மிக அழகு வாய்ந்தவளாகி அரச தகுதி பெற்றாய். உன் அழகின் காரணமாக உன் புகழ் வேற்றினத்தாரிடையே பரவிற்று. உன் மாட்சி உன் மேல்பட உன் அழகு நிறைவுற்று விளங்கிற்று என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நீயோ உன் அழகில் நம்பிக்கை வைத்து உன் புகழை பணயமாக வைத்து விலை மகளாகி வருவோர் போவோரிடம் எல்லாம் வேசித்தனம் செய்தாய். ஆயினும் உன் இளமையின் நாட்களில் உன்னோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து என்றுமுள்ள உடன்படிக்கையை உன்னோடு செய்வேன். நீ செய்ததையெல்லாம் நான் மறைத்திடும்போது நீ அவற்றையெல்லாம் நினைத்து வெட்கி இழிவு மிகுதியினால் உன் வாயை ஒருபோதும் திறக்க மாட்டாய் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. எசாயா இறைவாக்கினர் அதிகாரம் பனிரெண்டு. ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர்.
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 இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன். என் மீட்பும் அவரே. மீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள்.
ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளின் வார்த்தையை நீங்கள் எங்களிடமிருந்து கேட்டபோது அதை மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாவது பிரிவு வாக்குகள் மூன்றிலிருந்து பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவை அணுகி அவரை சோதிக்கின்ற நோக்கத்தோடு, ஒருவர் தன்னுடைய மனைவியை எக்காரணத்தையாவது முன்னிட்டு விலக்கி விடுவது முறையா என்று கேட்டனர். அவரோ மறுமொழியாக, படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று நீங்கள் மறைநூலில் வாசித்ததில்லையா என்று கேட்டார். மேலும் அவர், இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாயிருப்பர், இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, அப்படியானால் மணவிலக்கு சான்றிதழை கொடுத்து மனைவியை விலக்கிவிடலாம் என்று மோசே கட்டளையிட்டது ஏன் என்றார்கள். அதற்கு அவரோ, உங்களது கடின உள்ளத்தின் பொருட்டே உங்களது மனைவியரை விலக்கிவிடலாம் என்று மோசே உங்களுக்கு அனுமதி அளித்தார். ஆனால் தொடக்க முதல் அவ்வாறு இல்லை. பரத்தமையிலே ஈடுபட்டதற்காக அன்றி வேறு எக்காரணத்தையாவது முன்னிட்டு தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபச்சாரம் செய்கிறான் என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றார். அவருடைய சீடர்கள் அவரை நோக்கி, கணவர் மனைவியர் உறவு நிலை இத்தகையது என்றால் திருமணம் செய்து கொள்ளாதிருப்பதே நல்லது என்றார்கள். அதற்கு அவரோ, அருள் கொடை பெற்றவர் அன்றி வேறு எவரும் இக்கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிலர் பிறவியிலேயே மன உறவு கொள்ள முடியாதவராய் இருக்கின்றனர். வேறு சிலர் மனிதரால் அந்த நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றனர். மற்றும் சிலர் விண்ணரசின் பொருட்டு அந்த நிலைக்கு தம்மையே ஆளாக்கி கொள்கின்றனர். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ஏற்றுக்கொள்ளட்டும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அருள் கொடை பெற்றவரன்றி வேறு எவரும் இந்த கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. விண்ணரசின் பொருட்டு அந்த நிலைக்கு தம்மையே ஆளாக்கிக் கொள்கின்றனர். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ஏற்றுக்கொள்ளட்டும். அருட்கொடை பெற்றவர்கள் அன்றி வேறு எவரும் இந்த கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. இறை அரசுக்காக தங்களையே அர்ப்பணித்து அந்த நிலைக்கு தங்களை தியான தியாகம் செய்கின்றனர்.
இதை ஏற்றுக்கொள்ளவர் ஏற்றுக்கொள்ளட்டும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே இன்றைக்கு பலவிதமான கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. திருமணம் ஆகாமல் இருப்பது என்பது வாழ்வாகுமா? திருமணம் ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டது என்று சொன்னால் ஏன் அர்ப்பணித்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்க வேண்டும்? இந்த கேள்வி இன்றைக்கு கேட்டுக்கொள்ளப்பட்டு கொண்டே இருக்கின்றது. திரு அவை இந்த ஒரு நிலைப்பாட்டிலிருந்து விலகி போகுமா என்பதையும் பல பேர் கேட்டு பார்க்க நாம் பார்க்கின்றோம். திருமணம் செய்து கொள்ளாதிருப்பது என்பது குருக்களுக்கு பணிக்கப்பட்டிருக்கின்ற அல்லது விதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நியதி என்பதை நாம் அறிவோம். திரு அவை இதை இந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுமா என்று கேட்டு பார்ப்போரும் நம்மிலே உண்டு. உண்மையாய் கூற வேண்டும் என்று சொன்னால், பணி வாழ்விலே தங்களை அர்ப்பணித்தவர்கள் இத்தகைய ஒரு உறவு நிலையை ஏற்படுத்தி கொள்ளாது இருந்தார்கள் என்று சொன்னால், அந்த பணி வாழ்வு அல்லது அந்த அர்ப்பண வாழ்வு உண்மையிலேயே அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களால் அவர்கள் சார்ந்திருக்கின்ற மறைக்கு மகிழ்ச்சி தரும் என்பதுதான் உண்மையும் கூட. இதை உணர்ந்து கொள்ளவர்கள் உணர்ந்து கொள்ளட்டும். உணர்ந்து கொண்டவர்கள் உண்மையிலேயே தங்களை அத்தகைய நிலையில் தியாகம் செய்து அர்ப்பணிப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வு நமக்கு ஒரு நல்ல சான்றாக இருக்கின்றது. அவர் தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்து இந்த மன உறவு நிலைப்பாட்டில் தன்னை உட்படுத்தி கொள்ளாமல் இறையாட்சி பணியிலே அக்கறை கொண்டவராய் அவர் இருந்ததனால் பல நல்ல காரியங்களை அவரால் செய்ய முடிந்தது என்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். எல்லாரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தவராய் எல்லாருக்கும் இந்த இறையாட்சியிலே பங்கு உண்டு என்பதை துணிவோடு, தெளிவோடு, உறுதிப்பாட்டோடு, கூர்மையான சிந்தனையோடு அவரால் எடுத்துச் சொல்ல முடிந்தது என்று சொன்னால், அவர் இத்தகைய ஒரு அருள் நிலை நல் வாழ்வை உணர்ந்து தன்னை அர்ப்பணித்து தியாகத்தோடு அவர் பயணித்ததனாலேயே அது சாத்தியமானது என்பதை நாம் பார்க்கின்றோம். அவருக்கு அது சாத்தியமானது என்பதை நாம் அறிந்தோம் என்று சொன்னால், மண்ணுலகிலே பயணிக்கின்ற அத்தனை பணியாளர்களுக்கும் இது சாத்தியமானதுதான். எனவே வாழ்விலே இத்தகைய ஒரு நல்ல நிலைப்பாட்டை தேர்ந்தெடுத்து தங்களை முழுவதுமாய் ஆண்டவருடைய பணிக்கென அர்ப்பணித்து தியாகத்தோடு அவர்கள் தங்களது வாழ்வினுடைய பயணத்தை தொடர்வார்களேயானால் அவர்களால் இந்த திரு அவை உண்மையிலேயே மகிழ்வடையும், பெருமைப்படும் என்பதுதான் உண்மை. அத்தகைய ஒரு நல்ல வாழ்வுக்கு இன்றைக்கு பல நூறு பேர் தேவையானவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அறுவடையினுடைய ஆண்டவரை நோக்கி மன்றாட வேண்டியது நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து இந்த நாளிலே இத்தகைய அருள் நிலைநல் வாழ்வை தேர்ந்தெடுத்து அருட்கொடை பெற்றவராய் தங்களை அர்ப்பணித்து வாழுகின்ற பல நல்ல இறை ஊழியர்கள் இன்றைக்கு தேவை என்பதை நாம் அறிந்து அதற்காய் அறுவடையின் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். எங்களது மத்தியிலிருந்து இத்தகைய எழுச்சி மிக்க எண்ணமும் தியாகமும் அர்ப்பணிப்பும் கொண்ட நல்ல பணியாளர்களை ஆசீர்வதித்து தாரும் இயேசுவே. அவர்கள் முழு மனதோடு, இறுதி மட்டும் உறுதியான மனநிலையோடு, பிளவுபடாத அன்போடு அவர்கள் தங்களது வாழ்வினுடைய பயணத்தை இனிதாய் தொடர தேவரீர்தாமே உம் ஆவியின் வல்லமையினால் அவர்களை அர்ச்சித்து புனிதப்படுத்தி தாரும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறை அருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.